இந்த ஒரு பொடி போதும் எல்லா குழம்புக்குமே. சிக்கன், மட்டன், மீன் கார குழம்பு எல்லா குழம்புக்குமே இந்த ஒரு பொடி போதும். எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்றரை கிலோ மிளகாய் எடுத்துக்கோங்க, ஒரு கிலோ மல்லி எடுத்துக்கோங்க. நான் அப்படி தான் அரைப்பேன் குழம்பு. எல்லா குழம்புக்குமே நான் இந்த ஒரு பொடி தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு எல்லாமே, தண்ணி மாதிரியும் இருக்காது. இந்த மிளகா மல்லி கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் கலந்துக்கலாம். இந்த மாதிரி அஞ்சரை பெட்டி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அதை எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் எடுத்துக்கலாம். எடுத்து ரெண்டு டம்ளர் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம், ரெண்டு டம்ளர் பச்சரிசி சேர்த்துக்கலாம், ஒரு கைப்பிடி மஞ்சள் சேர்த்துக்கலாம், ஜீரகம் ரெண்டு கப்பு சேர்த்துக்கோங்க, சோம்பு ரெண்டு கப் சேர்த்துக்கோங்க, பொட்டுக்கடலை ரெண்டு கப் சேர்த்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு கப் சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு மட்டும் ஒரு கப் சேர்த்துக்கோங்க. லைட்டாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக கருவேப்பிலை, காய வச்ச கருவேப்பிலை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்படி பச்சையாக சேர்த்தா தனியாக அந்த மாதிரி வறுத்து சேர்த்துக்கோங்க, இதோட ஒன்றா சேர்க்க வேணாம். இந்த பாருங்கள், மல்லித்தூள் நல் மல்லி நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து அப்படியே ஃபேனை போட்டு ஆற வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்போ மிளகாயை பார்க்கலாம். இந்த பாருங்கள், மிளகாய் நல்லாவே காஞ்சிருச்சு. அடிக்கிற வெயிலுக்கு செம்மையாக காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அப்படியே மிஷினில் கொடுத்து அரைக்க முடியாது. நம்ம நல்லா மிளகாயை குத்தி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டுக்கோங்க. மிளகாயை நல்லா உடஞ்சி இந்த மாதிரி வந்துடும். இந்த பாருங்கள், ஒரு வாளி ஃபுல்லாக இருந்தது, இப்போ அரை வாளி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மல்லி அதில் கலந்துக்கலாம். அந்த மாதிரி இது கலந்து வச்சுருக்கதை இப்போ நம்ம அந்த மிளகாயோடு சேர்த்துடலாம். இந்த மாதிரி தான் நான் மிளகாத்தூள் எப்போதுமே சேர்த்து கலந்து அரைப்பேன். தனித்தனியாக அரைச்சி வச்சுக்க மாட்டேன். இப்படி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா இது எனக்கு ஏழு மாதம் எட்டு மாதம் வரும். இதுக்கு இடையில நான் பொடியெல்லாம் அரைக்க மாட்டேன், வேறு எந்த பொடியும் வாங்கவும் மாட்டேன். இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் அரைச்சி பாருங்கள். மிளகாத்தூள் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.